ஃபர்ஸ்ட்டு நான் உட்காந்து விட்டு பார்க்குறேன். பாய். ஏய், செமையா இருக்கு. எவ்வளோ சல்லுன்னு போகுது தெரியுமா காரு, ரொம்பவே சூப்பராக இருக்கு.
அன்பு, இதெல்லாம் எங்கள் அத்தை தான் வாங்கி கொடுத்தாங்க. நான் சாட்டர்டே சண்டே நான் எங்கள் அத்தை ஊருக்கு போயிருந்தேன்ல, அவங்க தான் எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா? இங்கே பாரு, இந்த கார் கூட ரொம்ப சூப்பராக இருக்கு. உள்ள சல்லுன்னு போகுது பார்த்தியா? பிளாக் கலராக இருக்குது. டுவெண்ட்டி டூன்னு போட்டிருக்கு பாரு, ரொம்ப சூப்பராக போகுது. அன்பு, எனக்கு இந்த பிளாக் கலரில் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, இந்த வண்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? நல்லா இழுத்து விட்டால் நல்லா சூப்பராக ஓடுது. ஏய், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாரு.
ஆஃபினாக்கா, எனக்கு எது தெரியுமா ரொம்ப பிடிச்சிருக்கு? இந்த ஜேசிபியில் இந்த ஆப்ரேட்டர் உட்காந்துருக்காருல்ல, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அப்போ எப்படிலாம் உட்காந்துட்டு எங்கெல்லாம் உட்காந்துட்டு டான்ஸ் போடுறாங்க பாருங்களேன், பயமே இல்லாமல். இந்த மாதிரிலாம் வண்டியில் செய்யக்கூடாது தானே, சேஃப்டியே இல்லை. ஆனால் அவங்க பக்கெட்டில் உட்காந்துட்டு எப்படி ஆடுறாங்க பாரேன்.
ஏய் அன்பு, ஆனால் எப்படா அவங்க பயமே இல்லாமல் அந்த பக்கெட்டில் உட்காந்துட்டு அந்த மாதிரி ஆடுறாங்க. ஆனால் எனக்கும் உட்காரணும் ஆசையாக இருக்கு, ஆனால் நான் விழுந்துருவோன்னு எனக்கு பயமாக இருக்கு.
இந்த வண்டி சூப்பராக பல்ட்டி அடிக்கும், ஆனால் ஒன்றுமே ஆகாது. எப்படி பல்ட்டி அடித்தாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ பாருங்களேன், வெயிட் பண்ணி பாருங்களேன், எப்படி பல்ட்டி அடித்தாலும் திரும்ப அதே நிலைக்கே வந்துடும். சூப்பர் வண்டி இது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தேரு கூட்டு போனாங்களாம் எங்கள் அப்பா. அப்போ நான் இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லி வாங்கி கொடுக்க சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சேனா. அங்கேருந்து நவுறவே இல்லையா. அதனால எங்கள் அப்பா எனக்கு சின்ன பிள்ளையிலேயே இந்த வண்டி வாங்கி கொடுத்தாங்கண்ணா. அதை நான் ரொம்ப பத்திரமா வச்சுக்கிட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தேனா. ஏய், இந்த கார் பாரேன், ரொம்பவே சூப்பராக இருக்கு. நல்லா டோர் எல்லாம் திறக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, தள்ளிக்கிட்டே போகலாம். குட்டி காரு ஆஃபினுக்கு அவங்க அத்தை வாங்கி கொடுத்தாங்களாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாரேன். எல்லாமே நானே விளையாடுறேன். எனக்கு கார்னா ரொம்ப பிடிக்கும். பொதுவாக வண்டிங்கனாலே ரொம்ப பிடிக்கும். ஏய், இங்கே பார்த்தியா, முன்னாடி ரெண்டு சக்கரமும் தூக்கிக்கிச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக்கும் பண்ணிக்கோங்க. பாய்.